Tamil கவிஞர் திரு.வி.க நூல்களை பற்றி பார்க்கலாம். முருகன் அல்லது அழகு, சைவத்திரவு, தமிழ்ச்சோலை, பொதுமை வேட்டல், புதுமை வேட்டல், பெண்ணின் பெருமை, சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து, சைவத்தின் சமரசம், மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், என் கடன் பணி செய்து கிடப்பதே, கடவுட்காட்சியும் தாயுமானவரும், ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம். அரசியல் நூல் என் கடன் பணி செய்து கிடப்பதே, இலக்கிய நூல் முருகன் அல்லது அழகு, பயண இலக்கிய நூல்கள் இலங்கை பயணம் என்ற நூலும், பாடல்கள் பொதுமை வேட்டல், முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல் நூலை எழுதியுள்ளார் திரு.வி.க. நன்றி.